ஓம் சாய்ராம். கடவுளை காண, அதாவது பாபாவை காண பாபா அருளியிருக்கும் 10 கட்டளைகள். எல்லோரும் தமது வாழ்நாளிலேயே பாபாவை பார்க்கவும் தெளிவாக உணரவும் முடியும். அதற்கு சில தகுதிகள் தேவைப்படுகின்றன. மனிதர்கள் அவற்றை பெற்றால் நிச்சயம் பாபாவை காண முடியும், அவருடன் பேசவும் முடியும். அந்த தகுதிகள் என்னென்ன? முதல் கட்டளை முமுக்ஷை, அதாவது சுதந்திர உணர்வுடன் கூடிய இறைவனை காண வேண்டும் என்ற விருப்பம். மனைவி, சமூகம், உறவு, வேலை என்று ஏகப்பட்ட விலங்குகளால் தான் பூட்டப்பட்டிருப்பதாக எண்ணுகிறான் மனிதன். முதலில் இந்த தடைகளிலிருந்து விடுபட வேண்டும். தான் தடைகளாக நினைத்து கொண்டிருப்பவை எல்லாம் தடைகளே அல்ல என்பதை புரிந்து பாபாவை கண்டே ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது கட்டளை விரக்தி. இந்த உலக பொருட்கள், புகழ், கௌரவம், ஆதாயம் ஆகியவற்றின் மீது இருக்கும் பற்றை விலக்க வேண்டும். இவை கூடவே கூடாது என்று பொருள் அல்ல. பணம், புகழ், கௌரவம், ஆதாயம் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு அவற்றுக்காகவே உழைக்க கூடாது. மூன்றாவது கட்டளை அந்தர்முக்தா, உள்முக சிந்தனை. மனிதன் வெளியில் நடப்பவற்றையே எப்போதும் பார்க்கிறான். அதை விடுத்து உட்புறமாக பார்க்க வேண்டும். அதாவது பாபாவை சிறிது நேரமாவது தியானம் செய்ய வேண்டும், அல்லது மனதை ஒருமுகமாக நிலை கொள்ள வேண்டும். நான்காவது கட்டளை தீவினைகள் கசடற கழிப்படுதல். கொலை, கொள்ளை, மற்றவர்களை அழிப்பது, தீங்கு விளைவிப்பது போன்ற கொடும் செயல்களை செய்யக்கூடாது. ஐந்தாவது கட்டளை உண்மை. உண்மை பேசுவது, நேர்மையை கடைபிடிப்பது. மனிதர்கள் தமக்கு தாமே நேர்மை கடைபிடிக்க வேண்டும். ஆறாவது கட்டளை புலனடக்கம். புலன் இன்பம் தருபவை பிரியாக்கள், ஆன்மீக வளர்ச்சி தருபவை சிறியாக்கள். பேராசை, அதிக பற்று போன்றவை புலன் இன்பத்துக்கே வழிவகுக்கும். அவற்றை விலக்கி பாபாவிடம் நாட்டம் செலுத்த வேண்டும். ஏழாவது கட்டளை வைராகியம். மனதையும் உணர்வையும் அடக்கி ஆளுதல். எட்டாவது கட்டளை தூய்மை. மன தூய்மை வேண்டும். மனதளவிலும் எவ்வித ஜீவராசிகளுக்கும் தீமை எண்ணாமை. ஒன்பதாவது கட்டளை குருவின் இன்றியமையாமை. நல்ல குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் கடவுளை காண இயலாது. எனவே கடவுளை காண வேண்டுமெனில் நல்ல குருவை நாட வேண்டும். 10வது கட்டளை பாபாவின் அனுகிரகம். முதல் 9 கட்டளைகளையும் நிறைவேற்றினால் பாபாவின் அருள் தானாக கிட்டும். 9 கட்டளைகளையும் நிறைவேற்றுபவரிடம் பாபா மகிழ்ச்சியுற்று தன்னை அடைய வழிகாட்டுவார். இவை அனைத்து கட்டளைகளையும் பெற ஒரே வழி பாபாவின் பால் சரணாகதி அடைவதே. ஓம் சாய்ராம்.